ஹாய் மக்களே, நம்ம பசி பயணம் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். நாங்கள் இந்த சேனலை வந்து முதல் முறையாக புதுசாக ஆரம்பிச்சிருக்கிறோம். உங்களுடைய ஆதரவு தயவு செய்து எங்களுக்கு வேணும். இந்த பசி பயணத்தில் இன்றைக்கி அருமையாக ஒரு பார்க்க போகிற பசியோடு பார்க்க போகிற ஒரு நல்ல ஒரு சாப்பாடுன்றதுல ஒரு இப்போ சரியான மழை வெளியே, இப்போ பயங்கரமான மழை. இந்த மழைக்கு வந்து எங்கள் வீட்டில் இருக்கிறவங்க பாருங்கள், சூடாக கருப்பட்டி போட்டு ஒரு கருப்பட்டி காப்பி நல்லா மழைக்கு வெது வெது வெதுன்னு நல்லா சூடாக இருக்குது. அது இல்லாமல் கொள்ளு பார்த்தீங்களா, கொள்ளு கொள்ளு நல்லா வந்து வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை, கடுகு நல்லா போட்டு நல்லா தாளித்து நல்லா வேக வச்ச ஒரு கொள்ளு கொடுத்துருக்குறாங்க. கொள்ளும் கருப்பட்டி காப்பிக்கும் ரொம்ப அருமையாக டேஸ்ட்டாக இருக்கும். ஓ, பச்சை பயிரா இது? பாருங்கள், பேர் தெரில, பச்சை பயிருங்க. பச்சை பயிருக்கு நம்ம ஊரில் என்ன சொல்லுவீங்க பாருங்கள், பார்த்தீங்களா, இது பேர் என்ன சொல்லுவீங்க? ம், அருமையாக இருக்குதுங்க, சூப்பராக நல்லா மாவு மாதிரி நல்லா வெந்து அருமையாக அந்த ஒரு ஸ்பூன் எடுத்து சாப்பிடும்போது அதில் வெங்காயம், தக்காளி, அந்த கருவேப்பிலை, கடுகெல்லாம் மாட்டும் பொழுது மென்று சாப்பிடும்போது அவ்வளோ அருமையாக இருக்குது. அதை முழுங்கிட்டு அப்படியே ஒரு கருப்பட்டி காப்பி வேறு லெவல், அட்டகாசமான ஒரு ஸ்நாக்ஸு. ஒரு நாலு மணி அளவில் இந்த மழைக்கு நல்லா சூடாக இந்த மாதிரி சாப்பிட்றது ரொம்ப அருமையாக இருக்குது, ரொம்ப நல்லா இருக்குது. இதே மாதிரி நம்ம பசி பயணம் நிகழ்ச்சியில் நம்ம சேனலில் இன்னும் நிறைய இடங்களுக்கு போக போகிறோம். நிறைய ஹோட்டல்ஸுங்க, நிறைய சாப்பாடுங்க, நிறைய வெரைட்டி வெரைட்டியான ஃபுட்டுங்களை ரசித்து ருசித்து அதனுடைய திறனும் சுவையும் எப்படி இருக்கிறதுன்னு உங்களுக்கு தெரியப்படுத்துறது தான் என்னுடைய நோக்கம். தயவு செய்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். தினமும் ஒரு வீடியோ உங்களுக்காக வந்து கொண்டிருக்கும். கரெக்டாக சாயங்காலம் நாலு மணி நாலு மணிக்கு வீடியோ உங்களை தேடி, உங்கள் வீடு தேடி வந்து கொண்டிருக்கும். மறக்காமல் பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. நீங்கள் மக்களாகிய நீங்கள் எங்களுக்கு சப்போர்ட் கொடுங்க நண்பர்களே. பாய். ஏன் இன்னொன்று சொல்ல மறந்துட்டேன். இதே மாதிரி மழை டைமில் சாயங்காலம் நாலு மணிக்கு நல்ல ஒரு பச்சை பயிறு, அதுக்கப்புறம் கருப்பட்டி காப்பி குடித்த அனுபவம் இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.